கேட்டுக்கொண்டார். கோவை பெரிய கடை வீதி பகுதியில் அடிப்படை வசதிகள் செய்து தராத உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டித்து மாநகராட்சி அலுவலகம் முன்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கோவை மாநகர் கிழக்கு மாவட்டம் பெரிய கடை வீதிக்குட்பட்ட பகுதிகளில் எவ்வித அடிப்படை வசதிகளும் செய்து தராத உள்ளாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி மற்றும் அதிமுக அரசை கண்டித்து கோவை டவுன் ஹாலில் உள்ள மாநகராட்சி அலுவலகம் முன்பு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட பொறுப்பாளர் நா கார்த்திக் எம்எல்ஏ தலைமையிலும் பெரிய கடை வீதி பகுதி இரண்டின் பொறுப்பாளர் பத்ருதீன், வட்டக்கழக பொறுப்பாளர் யூசுப் அப்பாஸ் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கோவை மாநகராட்சியை கண்டித்தும் அமைச்சர் எஸ் பி வேலுமணியை கண்டித்தும் முழக்கங்கள் எழுப்பப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய நா கார்த்திக் எம்எல்ஏ, மக்களுக்கு தேவையான அடிப்படை பணிகளை மேற்கொள்ளாமல் லஞ்சம் அதிகம் வரக்கூடிய பணிகளை மட்டுமே அமைச்சர் எஸ் பி வேலுமணி செய்து வருவதாக குற்றம் சாட்டினார்.
ஊழலாட்சித்துறை அமைச்சர் எஸ் பி வேலுமணி அவர்கள் லாபம் தரக்கூடிய ஊழல் முறைகேடுகளை செய்யக்கூடிய பல்வேறு ஸ்மார்ட் சிட்டியில வந்து பல்வேறு பணிகளை செய்வதாக சொல்லி தரமில்லாத கட்டுமான பொருள்களை பயன்படுத்தி பழைய மார்க்கெட்ல பொருள்களை வாங்கி கொண்டு வந்து போட்டு பெயிண்ட் அடிச்சு டெக்கரேஷன் பண்ணி அது போன்ற பணிகளை இந்த உக்கடம் பெரியகுளம் அதே மாதிரி வாலாங்குளம் இருக்கிறாங்க. இது போன்ற பல்வேறு ஊழல் முறைகேடுகளை கண்டித்தும் அடிப்படை வசதிகளை கோரியும் நாங்கள் இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கின்றோம்.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள், மாநில இலக்கிய அணி நிர்வாகிகள், மாநில மகளிர் தொண்டர் நிர்வாகிகள் என பலர் பங்கேற்றனர்.